அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி, அதாவது மூணு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சனிக்கிழமை. இந்த நாள் அப்படிங்கிறது ஆடி மாதத்துடைய பதினெட்டாவது நாள் இல்லையா? ஸோ நம்ம எல்லாரும் ஆடி பெருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப விமர்சையா தமிழ் மக்கள் எல்லாரும் கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நம்ம வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய அன்பு உறவுகளுக்கும் ஆடி பெருக்கு நல்வாழ்த்துக்கள்ங்க. நீங்க தொட்டதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணா மாறட்டும். உங்களுடைய நினப்புக்கு தகுந்த மாதிரி நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பல மடங்கு பெருகி வரட்டும். இந்த ஆடி பெருக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாள் நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் நமக்கு பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறது தான் நம்பகமான ஒரு உண்மையும் கூட. ஐதீகம் அப்படின்னு சொன்னா கூட அது வந்து ஒரு நம்பிக்கை மாதிரி போயிடும். ஓகேங்களா? ஆனா கட்டாயம் வந்துட்டு இந்த நாள் நீங்க செய்யக்கூடிய தொழில், சுபகாரிய பேச்சுக்கள் எல்லாமே நல்ல விதத்துல பெருகி வரும். பொதுவாகவே நம்ம ஆடி மாதம் அப்படிங்கறத வந்து பாத்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகளுக்கு நம்ம பயன்படுத்த மாட்டோம். தெய்வ வழிபாட்டுக்கு மட்டும் பயன்படுத்திட்டு இருக்கோம். முக்கியமா திருமணம் இந்த மாதிரியான விஷயங்கள். ஆனா இந்த ஆடி பதினெட்டு அப்படிங்கிற இந்த நாளுடைய தொடக்கம் எப்படி தெரியுங்களா? புதுசா தொழில் தொடங்குறது, கல்யாண விஷயம் பேசுறது, சுப நிகழ்ச்சிகள் எதுக்குமேங்க எல்லா சகல விஷயங்களுக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது உகந்த நாள். இப்ப வந்து நேரம் காலம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கூடி வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். புதுசா தாலி சரடு மாத்துறது, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். காவிரி கரையில அந்த பொங்கி வரக்கூடிய அந்த காவிரி தாய்க்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க வழிபாடு செஞ்சுட்டு அவங்களுடைய மடியில அமர்ந்துகிட்டு நம்ம வந்து தாலி கயிறை மாத்துற கணக்கு தான் அந்த கரை ஓரங்கள்ல. அவங்க எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது நம்ம நிறைய விஷயங்கள்ல பேசலாம். பட் நான் ஒரு அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா எந்த நேரத்துல நீங்க தாலி சரடு மாத்தலாம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். காலையில ஏழு முப்பத்தி ஐந்து மணியில இருந்து எட்டு மணி ஐம்பது நிமிடங்கள் வரைக்கும் நீங்க வந்துட்டு புதுசா வந்து தாலி சரடு மாத்திக்கலாங்க. இது தவிர்த்துட்டீங்க அப்படின்னா இதற்கு பிறகு வரக்கூடிய பத்து முப்பத்தி ஐந்து மணியில இருந்து பதினொன்று ஐம்பத்தி ஐந்து மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல நீங்க வந்துட்டு புதுசா தாலி சரடை மாத்திக்கலாம். இப்படி இந்த இரண்டு நேரத்தையும் நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கவலையே படாதீங்க, இன்னொரு நல்ல நாள்ல பார்த்து மாத்திக்கலாம். ஓகேங்களா? இல்ல மேடம் இந்த நாள்லயே நான் வந்துட்டு மாத்திக்கலான் இருக்கேன், இந்த நேரம் இல்லைன்னா என்ன, நான் வந்துட்டு மாலை நேரத்துல மாத்திக்கிறேன் அப்படின்னாக்கா அந்த அளவுக்கு வந்துட்டு இதை நம்ம சொல்ல முடியாதுங்க. அது வந்துட்டு எப்பவுமே நம்மளுடைய பழக்க வழக்கங்கள்ல எப்படி இருக்கு அப்படின்னாக்கா சூரிய பகவானுடைய உதயத்துக்கு அப்போதான் வந்து நம்ம தொழிலே வந்து தொடங்குவோம். எந்த ஒரு நல்ல காரியத்தையும் நம்ம வந்துட்டு அந்த நேரத்துல தான் செய்வோம். அது சூரிய பகவான் வந்து அஸ்தமாகக்கூடிய அந்த நேரத்துல வந்துட்டு இந்த மாதிரியான விஷயங்களை சுத்தமா செய்ய மாட்டோம்.
அந்த அளவுக்கு நல்லதும் இல்லைன்னு கூட பெரியவங்க சொல்லுவாங்க. இதை மிஸ் பண்ணிட்டா பரவாயில்லைங்க, விட்டுடுங்க. ஏதாவது ஒரு நல்ல நாள் பார்த்து புதுசா கூட நீங்க மாத்திக்கலாங்க, ரொம்பவே நல்லது. முக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த நம்ம ஏன் செய்யறோம், பெண்கள் அப்படி செய்யறோம் அப்படின்னா கணவனுடைய ஆயுள் கூடணும் அப்படின்னு தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாங்கல்யத்துக்கு நம்ம பூஜை செய்து வழிபாடு செய்யறதே கணவனுடைய ஆயுள் நீடிக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான். முடிஞ்ச அளவுக்கு இந்த இரண்டு நேரங்கள்ல தாலி கயிறை மாத்திக்கோங்க. சரிங்க, இந்த ஆடி மாதம்னா என்ன, இந்த நாள்ல நான் வழிபாடு செய்தேன் அப்படின்னாக்கா என்னோட வாழ்க்கையில எந்த மாதிரியான மாற்றம் பிறக்கும் அப்படிங்கிறத நான் தெளிவா சொல்றேன். பொதுவா அந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது எதனால நம்ம கொண்டாடுறோம்? ஆடி மாதம் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா தெய்வ வழிபாட்டுக்கு தான் பயன்படுத்திட்டு இருக்கோம். அதுல என்ன இந்த ஆடி மாதம் ஆடி பதினெட்டு அப்படிங்கிறதுக்கு அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். ஆடி பெருக்கு அன்னைக்கு எந்த ஒரு காரியத்தை நீங்க செஞ்சாலும் சரி, எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகளை தொழில தொடங்கினாலும் சரி, அது வந்து பல மடங்கா பெருகிக்கிட்டே போகும் அப்படிங்கிறது உண்மை. அதாவது இந்த சிறப்புமிக்க ஆடி மாதத்துல வரக்கூடிய இந்த ஆடி பதினெட்டாவது நாள்ல நம்ம தமிழகத்துல முழுக்க வந்து பாத்தீங்கன்னா நீர்நிலைக்கு போயிட்டு அந்த பெருகி வரக்கூடிய இந்த புது நீர் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய பெண்ணா, அந்த காவிரி தாயை வந்து நம்ம வீட்டு பெண்ணா பாவித்து தான் அவங்கள வந்து நம்ம வழிபாடு செய்யறோம். முக்கியமா இந்த நாள்ல நம்ம நீர்நிலைகள் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு பூஜை செய்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாக்க நம்ம வாழ்க்கையில மகிழ்ச்சியும் மங்களமும் பெருகும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையான விஷயங்க. முக்கியமா இந்த நாள்ல வந்துட்டு இன்னும் ஒரு படி மேல புதுசா புடவை வாங்குறது, நகை வாங்குறது, மங்களகரமான பொருட்கள் வாங்குறது, அஹ் சுப நிகழ்ச்சிகளை பத்தி பேசுறது, இந்த மாதிரியான தொடக்கம் இருந்தது அப்படின்னாக்கா அது பல மடங்கு பெருகி வரும் அப்படிங்கிறதும் ஐதீகம் தான். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அப்போ நாங்க வந்து புடவை வாங்கணும் மேடம், ஆஹ் நகை நட்டு வாங்கணுமா, அதுக்கெல்லாம் வசதி இல்லை அப்படிங்கிறதுக்கு கண்டிப்பா இல்லவே இல்லைங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு பாக்கெட் உப்பு வாங்கினா போதும், அதாவது கல்லுப்பு வாங்கிட்டா போதும், அதுல வந்துட்டு மகாலட்சுமி தாயாரை வாசம் செய்யறாங்க, அவங்க உங்க வீட்டுக்கு வந்ததுதான் கணக்கு. சரிங்களா? நீங்க இதெல்லாம் வாங்கணுன்ற அவசியம் இல்லை. உங்ககிட்ட கையிருப்புல இருக்கு, நீங்க வசதி வாய்ப்போடு இருக்கீங்க அப்படின்னாக்கா வாங்குறது சிறப்பு தான். வாங்கவே கூடாதுன்னு சொல்லல, வாங்கியதான் ஆகணுங்கிற கட்டாயமும் கிடையாது. மஞ்சள், குங்குமம், மல்லிகைப்பூ, அரிசி, பருப்பு, முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த கல்லுப்பு, இந்த விஷயங்களை வீட்டுக்கு வாங்கிட்டு வர்றது ரொம்ப விசேஷமான ஒண்ணு. முக்கியமா அன்னம் வாங்குறது, அதாவது அரிசி வாங்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்க வீட்டுல வந்துட்டு சாப்பாட்டுக்கு குறைவில்லாத ஒரு வளமா இருக்கும். ஓகேங்களா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உப்பு வாங்குறது, மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகம் நம்மளுக்கு குறைவில்லாம கிடைக்கும். ஸோ இந்த விஷயத்த மட்டும் செய்யலாம். இன்னும் சிறப்பா நம்ம பேசணும் அப்படின்னாக்க இந்த வீடியோ பதிவு ரொம்ப லென்த்தா போயிடும். முக்கியமா அந்த நாள்ல இருக்கக்கூடிய சிறப்பை நான் பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லிடுறேங்க. திருமணம், புதுசா திருமணமானவங்க தாலி சரடு மாத்துவாங்க. ஆல்ரெடி திருமணமான சுமங்கலி பெண்களும் தாலி சரடு மாத்துறது ரொம்பவே வந்து உத்தமம். அதாவது உங்க கணவருடைய ஆயுள் நீடிக்கும் அப்படிங்கிறது. சரிங்க. முக்கியமா அந்த நாள்ல குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய அன்பர்களுக்கு, அதாவது பொங்கலிட்டு நீங்க வந்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாக்கா உங்க வீடுகள்ல இருக்கக்கூடிய செல்வ செழிப்பு மேலோங்கி வருங்க.
ரொம்ப கடன் பிரச்சனை மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, முடியவே முடியல, அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரிலாம் என் வாழ்க்கை போயிட்டு இருக்கு அப்படின்னாக்கா நிச்சயமா அந்த நாளை பயன்படுத்தி குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. திருமணம் ஆகாத கன்னி பெண்கள் வந்துட்டு உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நல்ல கணவர் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க காவிரி கரையில இருக்கக்கூடிய தாயை வழிபாடு செய்து வெறுமனா இருக்கக்கூடிய மஞ்சள் கயிறை மட்டும் நீங்க கழுத்துல போட்டுக்கலாம். இந்த நீர்நிலைகள்ல வழிபாடு அப்படின்னாக்க விளக்கேற்றியும் விளக்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஓடக்கூடிய நீர்நிலையில விட்டும் வழிபாடு செய்வாங்க. ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு மாதிரி வழிபாடு செய்வாங்க. ஸோ உங்க ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி நீங்க வழிபாடு செய்யுங்க. மேம் எங்களுக்கெல்லாம் அந்த ஆத்துக்கு போறதுக்கு இதுக்கெல்லாம் எதுக்கும் டைம் இல்லை, அந்த மாதிரி எங்களுக்கு பண்ண முடியாது அப்படின்னாக்க ஒண்ணுமே பிரச்சனை இல்லைங்க. நம்ம எல்லார் வீட்லயும் வந்து பாத்தீங்கன்னா பித்தளை சொம்பு இருக்கும், ஓகேங்களா? ஸோ அந்த சொம்புக்கு சுத்தமா கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் இட்டு அதனுடைய சொம்புக்கு குறைவில்லாத நீர் எடுத்துக்கோங்க. அதுல வந்துட்டு ஒரு சிட்டிகை மஞ்சள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் அந்த சொம்பு சுத்தி வந்து பார்த்தீங்கன்னாக்க பூ சுத்திக்கோங்க. அவ்வளவுதான். அதை மட்டும் பூஜை அறையில வச்சு அந்த நீர் தான் வந்துட்டு காவிரி தாயா மனசார நினைச்சுக்கிட்டு புது வெள்ளம் வந்துட்டு ஆற்றுல பெருகி வர மாதிரி எங்க வீட்லயும் செல்வ செழிப்பு பெருகி வரணும் அப்படின்னு மனசார உங்க வேண்டுதல் எதுனாலையும் வைங்க. எல்லாத்துக்கும் அவங்க வந்து பொறுப்பேற்றுக்கிட்டு உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்க. நல்லதே நடக்குங்க. உங்க மனசு போல இந்த நாள்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாம் விலகி உங்க வீட்டுல சந்தோஷம் அப்படிங்கிறது பொங்கி வரட்டும், பெருகி ஓடட்டும். ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அதிகாலையில எழுந்து இந்த வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களால என்ன மாதிரியான நெய்வேத்தியம் செய்து தெய்வத்துக்கு வழிபாடு செய்ய முடியுமோ செய்யுங்க. ரொம்ப சிறப்பான விஷயம். உங்களுக்கு எந்த ஒரு குற்றமும் குறையும் இல்லாத ஒரு வாழ்க்கை, செழுமையான வாழ்க்கை, வளமான வாழ்க்கை, சகல சௌபாகியங்களும் அந்த காவிரி தாய் அருளி இந்த நாள்ல இருந்து வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வெளிச்சம் கிடைக்கட்டுங்க. நானும் கடவுள்கிட்ட மனசார வேண்டிக்கிறேன். சரிங்களா? நல்லதே நடக்கட்டும். எப்பவுமே நம்ம வீடியோ பதிவுல ஒரு தெய்வத்துடைய நாமத்தை சொல்லிதான் அந்த வீடியோ பதிவை தொடங்கும். அந்த வகையில இந்த நாள் அப்படிங்கிறது அம்மன் வழிபாட்டுக்கு ரொம்ப உகந்த நாள். சரிங்களா? சோ ஓம் காவிரி தாயே போற்றி போற்றி. இந்த அவங்களுடைய நாமத்தை மூன்று முறை சொல்லி முடிச்சுட்டு இந்த வீடியோ பத்தி பாருங்க. முடிஞ்சது அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. ரொம்ப வித்தியாசமான வழிபாடா இந்த நாள் உங்களுக்கு கண்டிப்பா இருக்குங்க. சோ இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு நவகிரகங்களுடைய அமைப்பினால எப்படிங்க இருக்க போகுது? சிம்ம ராசி ரொம்ப நாளா ஒரு நாள் எனக்கு நல்ல நாளா இருக்காதான்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களா? இந்த நாள் உங்களுக்கு அப்படிதாங்க இருக்க போகுது. உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாமே சாதகமான முடிவு கொடுக்கும். உங்களுடைய காரியங்கள் எல்லாமே அனுகூலமான பலனை கொடுக்கும். தொட்டது தொடங்கும், தொட்டது பொன்னாகும். போற இடத்துல உங்களோட பேரும் புகழும் கொடி கட்டி பறக்கும். அடடா அப்படிங்கிற ஒரு வாழ்க்கையை இந்த நாள் உங்களுக்கு நிச்சயமா தொடக்கத்தை கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சண்டை சச்சரவுலாம் இனி கிடையவே கிடையாது. ஆஹா, இப்படி ஒரு ஜோடி பொருத்தமா அப்படிங்கிற மாதிரி விட்டு கொடுத்து வாழ போறீங்க.
ஆனா உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க. சற்று கவனம் தேவை. சரியான நேரத்துக்கு உணவு எடுத்துக்கோங்க. வெளி உணவுகளை தவிர்த்துடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து நேர நேரத்துக்கு உணவு எடுத்துக்கோங்க. அடுத்த வாழ்க்கை துணை கிட்ட ஆலோசனை கேட்குறீங்க அப்படின்னாக்கா அந்த ஆலோசனை அப்படின்றது பயனுள்ளதாக இருக்குங்க. அடுத்த தந்தையுடைய வழியில தந்தை கிட்ட நீங்க எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். பாருங்க எந்த அளவுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படின்னு எந்த இடத்துலயும் குத்தம் குறைகள் சுத்தமா கிடையாது. இந்த நாள் அப்படிங்கிறது அற்புதமா அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. அடுத்து சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசியை பொறுத்தவரைக்கும் வியாபாரமும் சரி விற்பனையும் சரி லாபம் நீங்க எதிர்பார்த்ததை விட கூடுதலா கிடைக்கும். எத்தனை நாள் புலம்பிருப்பீங்க? பத்து பைசா லாபம் வந்தா எனக்கு ஒரு ரூபாய் செலவாகுது அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க. நீ எதிர்பார்த்த விட லாபம், நீங்க பத்து பைசா லாபம் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல பத்து ரூபாய் கிடைக்கும். சோ அந்த அளவுக்கு இந்த நாள் உங்களுக்கு அற்புதமான நாளா அமைஞ்சிருக்கு. பண விஷயத்துல பொருளாதார ரீதியா இந்த நாள்ல உங்களுடைய கை ஓங்கி நிற்கும். மேலும் இந்த நாள்ல குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்வதும் உங்க வாழ்க்கைக்கு நன்மையை கொடுக்குங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கடினமான வேலை பார்க்குறேன் அப்படின்னு ஃபீல் பண்றீங்க இல்லையா, அந்த கடினமான வேலை தான், அதாவது உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களுக்கு சொல்றேன். உங்களுடைய கடினமான வேலை தான் உங்களுடைய மேல் அதிகாரி கிட்ட பாராட்டுகளை பெற்றுத்தர போகுது. இத்தனை நாளா நினைச்சீங்கல்ல, எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்றேன் மேடம், அந்த மேல் அதிகாரி கண்ணே தெரிய மாட்டேங்குது. நம்ம என்னைக்கு கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கோமோ அன்னைக்குதான் வந்து உத்து உத்து பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம இந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கோம், ஆனா அந்த ஆளுக்கு வந்து கண்ணே தெரியறதில்ல. இப்படிலாம் கூட ஒரு சில நாட்கள் புலம்பிருப்பீங்க இல்லையா? இந்த நாள் அப்படி இருக்கவே இருக்காது. மத்தவங்க செஞ்ச வேலை கூட உங்களுக்கு பாராட்டுகளுக்கும் பரிசுகளும் கிடைக்கும். வச்சுக்கோங்களா. அடுத்த வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல லாபம் பார்க்க போறீங்க. பெட்டி கடை வச்சிருக்கவங்களா இருந்தாலும் சரி, நீங்க பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சாலும் சரி, தொழில் ரீதியா சிம்ம ராசிக்கு இன்னைக்கு ரொம்பவே யோகமான நாளா அமைஞ்சிருக்கு. போட்டி பந்தயங்கள்ல ஈடுபட்டீங்க அப்படின்னாக்க அந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா கையில இருக்கக்கூடிய பணத்தை கூட இழக்கிறதுக்கு நேரிடும். ஸோ எப்பவுமே சிம்ம ராசிக்கு இந்த விஷயம் செட்டே ஆகாது. போட்டி பந்தயம் செட் ஆகாது, கொடுக்கல் வாங்கல் செட் ஆகாது. ஸோ இந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. வரக்கூடிய பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது தொழில்ல போடுங்க. ஒரு நியாயமான வட்டிக்கு ஆஹ் பேங்க்ல போட்டு எடுத்துக்கிறது ரொம்ப சந்தோஷம். யாருக்காவது கைமாத்தா கொடுக்குறேன் அப்படி இப்படின்னு எந்த ஒரு விஷயத்திலும் இறங்கிடாதீங்க. அடுத்ததா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வீட்டுல இருக்கிறவங்களுடைய மனசு கோணாம நடந்துக்கோங்க. அவங்க கொஞ்சம் முன்ன பின்ன நடந்துக்கிறாங்க, முன்ன பின்ன பேசுறாங்க அப்படின்னாலும் சரிங்க, நீங்க கொஞ்சம் குரலை உசத்தியோ கொஞ்சம் வன்மையாவோ பேசிடாதீங்க. அது வந்து நமக்கும் நல்லது, குடும்பத்துக்கும் நல்லது இல்ல. முக்கியமா நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது ரொம்பவே உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விதத்துல இருக்குங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியில போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பிட்டு சொன்னாக்கா குற்றாலத்திற்கு உற்சாக பயணம் மேற்கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க, பயன்படுத்திக்கோங்க. சோ இந்த நாள் அப்படிங்கிறது எப்படி பார்த்தாலும் சரிங்க, ரொம்பவே அற்புதமான நாளா தான் இருக்கு. ஓகேங்களா? பண விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இதை மட்டும் ரெண்டையும் ஃபாலோ பண்ணிட்டா போதும். இந்த நாள் எப்பவுமே இல்லாத வகையில சிறப்பான நாளா அமையும். குறிப்பா பெண்களை பொறுத்த வரைக்கும் சும்மாவா சொல்லுவாங்க, ஆன்மீகத்துல வந்துட்டு இவங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாள் இன்னைக்கு. ஃபுல்லா பிஸியா எந்தெந்த கோயிலுக்கு போகணுமோ எல்லாத்துக்கும் போயிட்டு ஒரு அட்டண்டன்ஸ் போட்டுட்டு இருப்பீங்க. ஸோ இந்த நாள்ல உங்களுக்கு நிச்சயமா ஆன்மீக வழிபாடு அப்படிங்கிறது மற்றற்ற மகிழ்ச்சி கொண்டு வந்து சேர்க்கும், மனசுக்கு நிறைவை கொடுத்திருக்கும். நீங்க நினைச்ச காரியங்கள் வந்துட்டு கைகூடி வரும். அதற்கான ஒரு பிள்ளையார் சொல்லியாவது இந்த நாள்ல நீங்க வணங்கக்கூடிய தெய்வங்கள் கொடுக்க போறாங்க. முக்கியமா இந்த நாள்ல பெண்களை பொறுத்த வரைக்கும் நகை நட்டு வாங்குறதுக்கு யோகமான அமைப்பு இருக்கு. முக்கியமா அந்த நாள்ல நாள் முழுக்க நான் விரதம் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உடல் ஆரோக்கியத்துல ஏதாவது பாதிப்பு இருந்தும் நீங்க ஏதாவது பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் பண்ணிட்டு இருக்காதீங்க. முடிஞ்சா விரதம் இருங்க, அப்படி இல்லாட்டி பரவாயில்ல, நீங்க சாப்பிட்டுட்டு போயிட்டு கூட தெய்வத்தை வழிபாடு செய்யலாம், ஒன்னும் பிரச்சனை கிடையாது. முக்கியமா பெண்களே நீங்க தான் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணுங்க. மேலும் இந்த நாள்ல வெளியூர் சார்ந்த பணிகள் சாதகமான முடிவு கொடுக்கும். இந்த ரகசியமான செயல்கள்ல ஆர்வம் உண்டாகுங்க. கால்நடை சார்ந்த விஷயங்கள்ல அனுகூலமான பலன் உண்டு. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல லாபகரமான நாளா இருக்குங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இத்தனை நாட்களாக இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் விலகும். உங்களுடைய எதிரிகள் காணாம போவாங்க. ஆக மொத்தத்துல இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு உயர்வு நிறைந்த நாளா இருக்கு. வெற்றிகள் நிறைந்த நாளா அமைஞ்சிருக்கு. உங்களுடைய அதிர்ஷ்டமான திசைன்னு எடுத்துட்டோம்னாக்கா தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறங்க. இந்த நாள்ல இந்த நிற ஆடைகளை பயன்படுத்துவதால் அதிர்ஷ்டம் உண்டாகும். அடுத்ததான் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது நீங்க செய்யக்கூடிய பணிகள் எல்லாமே சாதகமான முடிவு கொடுக்குங்க. மேலும் பிற்பகலுக்கு மேல உங்களுடைய வாழ்க்கை துணையால ஆதாயமான பலன் உண்டு. குறிப்பா சொல்லணும்னாக்க சொந்தமா தொழில் செய்யக்கூடிய மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பத்துக்கு ஆளாகாம திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களோட முயற்சிகள் வெற்றி கொடுக்கும். உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளா இந்த நாள் நிச்சயமா இருக்குங்க. அடுத்த பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நினைச்சதை நினைச்ச மாதிரி சாதிப்பீங்க. வியாபாரத்துல ஏற்பட்டிருந்த தடைகள் விலகும், வருமானம் அதிகரிக்கும், உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே பூர்த்தியாகுங்க. ஒரே வரியில சொன்னாக்க இந்த நாள் அப்படிங்கிறது இந்த நட்சத்திரத்துக்கு ஆர்வத்தை உண்டாக்கூடிய ஒரு நாளா இருக்குங்க. குறிப்பா அந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஏதாவது நீங்க முயற்சி செய்றீங்க அப்படின்னாக்கா அது வந்து காலையிலேயே தொடங்குவது ரொம்ப நல்லது. அடுத்த உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் உறவுக்காரங்களால சில சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ அவங்க கிட்ட ரொம்பவே கவனமா இருக்கணுங்க. மேலும் பேசணும்னா இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பழைய பிரச்சனை வந்துட்டு மீண்டும் தலை தூக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதையும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஆதரவாக இருந்தவங்க கூட மாற்று பாதையில செல்வாங்க. அதாவது நீங்க ஒருத்தங்க கிட்ட உதவி கேட்கறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கடைசியில நீங்க போய் பாக்குறப்போ வீடு பூட்டி இருக்கும், இல்ல அவங்க இல்லாம இருப்பாங்க. இந்த மாதிரி யாரையும் நம்பி இந்த நாளை வந்துட்டு நீங்க தொடங்காதீங்க. முக்கியமா எல்லா விஷயங்கள்லயும் கவனம் தேவைங்க.
உத்திரம் நட்சத்திரத்துக்கு மட்டும் கொஞ்சம் நீங்க வந்து கவனமா இருக்கக்கூடிய ஒரு நாளா இருக்கு. மத்தபடி பொதுவா சொல்லணும்னாக்கா சிம்ம ராசிக்கு அப்படிங்கிறது சிகரம் தொடக்கூடிய அளவுக்கு சிறப்பான நாளா தான் இந்த நாளை கடவுள் கொடுத்திருக்காங்க. இவ்வளவுதாங்க இந்த நாள் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு இப்படிதான் இருக்க போகுது. எல்லா விதங்களும் நன்மை தரக்கூடிய நாளா இந்த நாள் இருக்கட்டும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேங்க. நம்மளுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னாக்கா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சது அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. திரும்பவும் உங்க எல்லாருக்குமே ஆடி பெருக்கு நல்வாழ்த்துக்கள்ங்க. இந்த நீர் ஓடி வர மாதிரி உங்க வீடுகள்லயும் செல்வ செழிப்பு பெருகி வரட்டும். நல்லதும் கெட்டதும் கடவுள்கிட்ட, கெட்டதை கடவுள் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு எல்லா விதங்களையும் நன்மைகளை கொடுக்கணும்னு சொல்லிட்டு மனசார நானும் வேண்டிக்கிறேங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.